ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு பணம் ஸ்டோரியோட பார்ட் த்ரீ வீடியோக்குள்ள போயிடலாமா? வயசு இருக்கும்போதே நாம சாதிச்சு காட்டலாம். அதுக்கு நீங்க என் கூட துணையா நிக்கணும். என்னங்க என் கூட நிப்பீங்களா? சொல்லுங்கங்க.
டேய் ராஜா, என்னடா பேசிட்டு இருக்கா இவ? பார்த்த வேலை இவன் பாழாக்கிட்டா. இப்ப பாத்துட்டு இருக்க பாத்தியா, இதையும் ஒண்ணு இல்லாம ஆக்க போறான்னு நினைக்கிறேன்.
ப்ளீஸ் நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க, நான் என் புருஷன் கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஏய் என்னடி?
என்னங்க நீங்க சொல்லுங்க.
ஏய் அப்படி திரும்பிக்கிட்டா என்னடி அர்த்தம்?
உங்ககிட்ட பேச பிடிக்கலன்னு அர்த்தம்.
ராஜா பாத்தியாடா?
என்னங்க நீங்க சொல்லுங்கங்க. காலம் போற அடுத்தவங்கள நம்பி இருக்கணும்னு நமக்கு அவசியம் இல்லைங்க. நாமளாலையும் சுயமா நிக்க முடியும். அதுக்கு நீங்க
ஏய் பேசாம போடி. நீ சொல்றதெல்லாம் என் மகன் கேட்பான்னு மட்டும் நினைக்காத. வாழ வந்த வீட்டை பாழாக்கிட்டு இப்ப வாய்க்கிலேயே பேசிட்டு நிக்கிற. படிச்சிருக்க வாய் பேசினா மட்டும் போதும்னு நினைக்காத. இங்கிற சோத்துக்கு வேலை பார்க்கணும். இங்க பாருடி, பேசாம போயிடு. இல்ல உங்க அப்பா வீட்டுக்கு தான் போய் உட்காரணும்.
மா,
சொல்லியா ராஜா, இவளை இப்பவே கொண்டு போய் அவங்க அப்பா வீட்டுல விட்டுட்டு வந்துடுறியா?
அது எப்படிமா விட முடியும்? அஞ்சலி இந்த அளவுக்கு பேசுறானா அது எனக்காக. நம்ம குடும்பத்தை யோசிச்சா அவ நம்ம குடும்பத்தோட சேர்ந்து என்னையும் யோசிக்கிறா. அவ பேசுறதெல்லாம் எனக்கு புரியாம இல்ல. கையில இப்ப கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கோம்னா நான் துணிஞ்சு அஞ்சலி சொல்றதை எல்லாத்தையும் கேட்பேன். இப்ப அது இல்லைங்கிறதுனாலதான் இவ்வளவு கஷ்டம். நாளைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போயிருமோன்னு பயம்.
பயந்தா வாழ்க்கை ஃபுல்லா பயந்துட்டு தாங்க இருக்கணும். துணிஞ்சு ஒரு முடிவு எடுத்தாதான் நாம கொஞ்ச நாளும் முன்னேற முடியும். லாபமோ நஷ்டமோ வாழ்ந்து பாத்திரலாங்க.
கஷ்டம் வந்தா வாழ முடியாதுடி, குடும்பத்தோட சேர்ந்து செத்து தான் போகணும்.
பரவாயில்ல, செத்தாலும் சுயமரியாதையோட செத்து போவோம்.
ஏய் என்னடி சொல்ற?
மா கொஞ்சம் பொறுமையா இருமா. அஞ்சலி,
சொல்லுங்க.
நான் உன் கூட நிக்கிறேன்.
ஏய் டேய், இவ்வளவு பேச்சு பேசியும் கொஞ்சம் கூட அறிவு இல்லாம கூட நிக்கிறேன்னு சொல்றான். இந்த அளவுக்கு பட்டும் அறிவில்ல பாரு. நட்டமாயிட்டா குடும்பத்தோட செத்துருவாங்கறான். இதெல்லாம் இவன் மண்டைக்கு உரைக்கல போல. இவளாலதான் வேலை போச்சுங்கிற அறிவு இல்ல. இனி இவ என்னென்ன பண்ண காத்து கிடக்காளோ. அதுவும் இந்த அளவுக்கு பேசியும் என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம பொண்டாட்டி பேசுறதுக்கு சரிங்கிறானா? இவனெல்லாம் வச்சுக்கிட்டு அவ்வளவுதான் அவ்வளவுதான். கல்யாணம் முடிச்சா அப்படியே பொண்டாட்டி பக்கம் சாய்ஞ்சிருவாங்க. பொண்டாட்டி சொல்றதுதான் வேத வாக்கு. அம்மாவெல்லாம் ஒரு பொருட்டா கூட நினைக்கிறது இல்ல. டேய் டேய் பாக்குறேன்டா பாக்குறேன். இன்னும் இந்த வேலையும் விட்டுட்டு எல்லாத்தையும் நட்டமாக்கிட்டு உக்காந்துருப்பேல, அப்போ உனக்கு அறிவு வரும். அம்மா சொல்றத உனக்கு கேட்கணுங்கிற எண்ணம் வரும். அப்ப சொல்றேன்டா, இந்த நாயை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டேன்னு. எங்கிட்ட இருந்து நம்ம வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு இவர் ராஜ்யம் பண்ணிக்கிட்டு அலையிறா. நம்ம மகன் நம்ம மருமகனு எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்துட்டு மாமியாரா நடந்துக்காம அத்தையா கொஞ்சம் சப்போர்ட்டா நின்னேன்ல, அதான் திமுரு கூடி போச்சு. இருடி இரு, இனி நான் யாருன்னு நீ பாப்ப.
இவ்வளோ நடந்தும் நம்ம பேச்ச கேட்காம நம்ம மகன் மருமக பேச்ச கேக்குறானேன்னு பஞ்சவர்ணத்துக்கு அஞ்சலி மேல கோபம் வர ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளவு நாள் மருமக மகங்கிற பாகுபாடு இல்லாம வீட்டுல ரெண்டு பேத்தையும் ஒரே ஆளை பார்த்த பஞ்சவர்ணத்துக்கு இப்ப மருமக கண்ணுக்கு ஒரு எதிரி மாதிரி தெரியறா. ஆனா அஞ்சலி பண்றதெல்லாம் சரியா? இந்த அளவுக்கு கஷ்டப்படுற குடும்பத்துல அஞ்சலி சொல்றதோ செய்யறதோ சரியா வருமா? ஓகே ஓகே பாத்திரலாம். என்னங்க நீங்க சொன்ன இந்த ஒரு வார்த்தை போதும். இப்ப பாக்குற வேலையை கொஞ்சம் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நமக்குன்னு ஒண்ணு யோசிப்போம், அதை சீக்கிரம் செய்வோம். அது வரைக்கும் கஷ்டப்படாம பார்த்து வேலையை பாருங்கங்க.
ம் சரி.
ஆ.
என்னடி பாக்குற?
அப்படிலாம் இல்ல அத்தை, நான் போய் வீட்டு வேலையை பாக்குறேன்.
அதான் நல்ல வேலையை பார்த்து விட்டுட்டியே. மகன் இன்னும் என்னென்னலாம் கஷ்டப்பட போறானோ. அவன் கஷ்டப்படுறதுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும் தாண்டி. ஆனா அவனுக்கு நீ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, இதுக்கு மேல என் கஷ்டம் வந்துச்சு, அப்புறம் இந்த வீட்டுல உன்னை ஓடவே விட மாட்டேன்.
சரிங்க அத்தை.
ஏ ஏய் ராஜா, உனக்கு உன் அம்மாவோட உன் பொண்டாட்டி தான் முக்கியம் நிரூபிச்சிட்டேல.
மா.
நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைக்கலடா. கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்ன அம்மா அம்மான்னு பின்னாடியே சுத்தி சுத்தி வர்றது, கல்யாணம் முடிச்சிட்டா பொண்டாட்டி பேசுறதான் எல்லாம் கரெக்ட். என்னடா?
மா அப்படின்னு இல்லம்மா, படிக்கலமா, சின்ன பிள்ளையில இருந்து இதே வேலையில தான் இத்தனை வருஷமா இருக்கேன். நாளைக்கு எனக்குன்னு புள்ள வந்தாலும் அதுவும் இப்படி கஷ்டப்பட்டுட்டு தாமா இருக்கும். ஏன்னா நம்மளோட வருமானத்துல நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் படிக்க வைக்க முடியும். பிள்ளைங்க நினைக்கிறத படிக்க வைக்க முடியாதுமா. கொஞ்சம் மாத்தி யோசிச்சாதான் எல்லாமே மாறும்.
டேய் மாறலனா இப்ப வந்த மாற்றத்தை பாத்தியா? பதினஞ்சாயிரத்துல இருந்து எட்டாயிரம். இந்த மாசம் பதினஞ்சு இருபதாம் தேதியிலேவும் அடுத்து வீட்டு செலவுக்கு திண்டாடணும். அடுத்து ஒரு ஒரு வாரம் போச்சுன்னா சாப்பாட்டுக்கே திண்டாடணும். உனக்கு வர்ற வருமானத்துக்கு வீட்டு செலவுக்கு தான் சரியா இருக்கும்.
எல்லாம் சரிதாமா, எல்லாத்தையும் பாத்துக்கலாம்.
எங்க பாக்க? நீயும் உன் பொண்டாட்டியும் பேசுறத பார்த்தா இனி நான் தான் நாலு வீட்டுக்கு பத்து பத்திரம் தேய்க்க போக வேண்டிதான்.
மா
இனி அந்த நிலைமையில தான் ரெண்டு பேரும் கொண்டு வந்து விடுவீங்க. உன் தங்கச்சி படிப்பையே நிப்பாட்ட வேண்டிதான். அவளையும் ஒரு வேலைக்கு அடிச்சு பத்தி விடுறேன். இனி சீக்கிரத்துல இது நடக்கல என்னன்னு மட்டும் பாரு.
மா ஷோ, இப்படியே நீ ஆரம்பத்துல இருந்து பேசி பேசிதாமா வேற இடத்துக்கு போயிட்டா கூட சம்பளம் குறைஞ்சிடும்னு ஒரே இடத்துல இத்தனை வருஷமா நான் மல்லு கட்டியிருக்கேன். இன்னும் நீ இப்படியேவோ அஞ்சலி பேசுறத கேட்டுதான் இனி அது கொஞ்சம் மாத்தி யோசிக்கலாமே நான் நினைக்கிறேன். அதுக்கும் நீ எப்படி? சரி ஓகே, என்ன ஆனாலும் பாத்துடலாம். இந்த அளவுக்கு என் பொண்டாட்டி பேசுறானா அது என் மேல வச்ச பாசத்துல அந்த ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா புரியுது. என்ன நம்பி வந்தவள நானும் விட்டு கொடுத்துடக்கூடாது. என் குடும்பத்துக்காக என் சுயமரியாதையை இழந்தாலும் பரவாயில்ல, வேலைதான் முக்கியம் சம்பளம் தான் முக்கியம் நினைக்கிறேன்னா என் பொண்டாட்டியை எப்படி விட்டு கொடுப்பேன்?
தான் குடும்பம்னு அதை மட்டுமே யோசிச்சா பிறகு அஞ்சலி யாருங்க? திருநா குடும்பத்தை அஞ்சலியும் ஒருத்தி தானே. திருநாவோட எண்ணம் எல்லாம் நம்ம குடும்பத்தை நல்லா பாத்துக்கணும், அது மட்டும்தான். சரி ஓகேங்க, இனி அடுத்தடுத்து என்னென்ன நடக்குது? நம்ம திருநா சொந்தமா மளிகை கடை வச்சிருவானா? அது எப்படி? எல்லாத்தையும் பாத்துடலாம். எல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுங்க. அஞ்சலியோட யோசனை ஃபுல்லா நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டெப் எப்படி எடுத்து வைக்கலாம். சொந்தமா மளிகை கடை வைக்கணும்னா குறைஞ்சது ஒரு லட்சம் ரூபாயாவது வேணும். அந்த காசை எப்படி நம்மளால பெரட்ட முடியும்? கோல்டு லோன் வைக்கலாம்னா அதுக்கு கோல்டு வேணுமே. பர்சனல் லோன்னா அதுக்கு மாசம் மாசம் வருமானம் வேணுமே. தெரிஞ்சவங்க அக்கம் பக்கம் இல்ல வட்டிக்கு குடுக்கறவங்க அவங்க கிட்ட கடன் வாங்கினா மாசம் மாசம் வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்களே. இப்படிங்கிற ஏகப்பட்ட யோசனையில அஞ்சலி ஒரு ரெண்டு மூணு நாளா சாப்பிட்டும் சாப்பிடாமையும் தூங்கியும் தூங்காமையும் இதே யோசனையில தாங்க சுத்திக்கிட்டு இருக்கா. எல்லார்கிட்டயும் பேசிட்டோம். அப்பா அம்மா கிட்ட கேட்டா இது ஒரு நல்ல யோசனைமா, நீ ஒரு நல்ல முடிவு தான் எடுத்திருக்க, இதை எப்படியாவது செஞ்சிருன்னு சொல்றாங்க. ஆனா செய்ய காசு வேணுமே. எங்க எப்படி யோசிச்சாலும் என்ன பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு. ஹா, நம்ம சொந்த பந்தத்துல எவனாவது ஒருத்தனாவது கொஞ்சம் வசதியோட இருக்கானா? எல்லாம் நம்மள மாதிரி தான், அன்றாடம் வேலை பார்க்க அதை வச்சு சாப்பிட இப்படியே தான் காலம் ஓடுது. ம் எவனாவது நல்லா இருந்துட்டாப்ல இவன் என்ன கஷ்டப்படுறான்னு கொடுத்து உதவவா போறாங்க? அதை யாரும் செய்ய மாட்டாங்க. நம்ம முத யார்கிட்டயும் எதிர்பார்க்கறதே தப்பு. நமக்கு இதெல்லாம் கண்டிப்பா செட் ஆகாது. வேற என்ன பண்ணலாம்?
வீட்டு லோன். ஐயோ, இந்த வீட்டை அடமானம் வச்சு காசை பரட்டலாம்னு சொன்னா அடுத்த செகண்ட் இந்த அத்தை நம்மள கண்டிப்பா அடிச்சு வெளியே வரட்டும். வீட்டை பத்தி யோசிக்க வேணாம்ப்பா, வீடுன்னு சொல்லிட்டாலேமோ ஏன் புருஷன் சம்பாத்தியம் பண்ணது, இத பத்தி ஒரு வார்த்தை பேசாத அப்படின்னு பயங்கரமா திட்டுவாங்க. இத அப்படியே மறந்துடலாம். வேற வேற பஞ்சவர்ணா, யார் இது? ஏ பஞ்சவர்ணா, ஆ உள்ள வாங்கக்கா. என்னம்மா அத்தை இல்லையா? உள்ள இருக்காங்கக்கா, சொல்லுங்க. இல்ல, எப்பவும் ஏன் ரேஷன்ல வாங்குற பருப்பு ஆயில் எல்லாம் உங்க அத்தைட்ட தான் கொடுப்பேன். அதான் இந்த மாசமா வேணுமான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஆ கொண்டுட்டு வாங்கக்கா, அத்தை மாசம் மாசம் வாங்க தானே செய்யறாங்க. சரிம்மா, ஒவ்வொரு நேரம் சீனி எல்லாம் இருக்குன்னா கொண்டுட்டு வராத, அடுத்த மாசம் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவா. இல்லக்கா கொண்டுட்டு வாங்க, வீட்ல எல்லாம் கம்மியா தான் இருக்கு. ஆ சரி சரி, வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வரேம்மா. ஆ ஆமா, காசை உடனே கொடுத்துருவீங்கல்ல? ஆ ஏன்க்கா ஏன் அப்படி கேக்குறீங்க? இல்ல உங்க அத்தை வீட்ல வந்து புலம்பிட்டு இருந்தாங்க, வேலையை விட்டுட்டான் வேற வேலைக்கு போறான், சம்பளம் கம்மி, வீட்டு செலவுக்கு என்ன பண்ண போறேனோ ஏது பண்ண போறேனோன்னு ஒரே புலம்பல் தான், அதான் கேட்டேன். இது வேறயா? அக்கா அப்பனா நான் இவங்க வந்ததும் சொல்லிக்கிறேன், இல்லாட்டி எங்க அத்தைகிட்ட கேட்டுக்கிறேன், நீங்க அதுக்கப்புறம் கூட கொண்டு வாங்க. ஆனா வச்சிருங்கக்கா, யார்கிட்டயும் கொடுத்துறாதீங்க. ஆ சரி சரி, எப்பவும் நீங்க தான் வாங்குவீங்க, அதான் கேட்டு உங்ககிட்ட கொடுத்து காசை வாங்கிட்டா குழுவுக்கு கிட்டலாமேன்னு பார்த்தேன். சரி போ, இனி வேற யார்ட்டையாவது கேட்க வேண்டியதான். குழுவா? நம்ம கிராமத்துல இருக்கும்போது மகளிர் குழு, இங்க அக்கா. என்னம்மா? ஏதோ குழுன்னு சொன்னீங்க. அது நம்ம மகளிர் குழுதாமா, அதுல லோன் எடுத்திருக்கேன், அதுக்கு மாசம் மாசம் காசு கொடுக்கணும். லோன்னா எப்படிக்கா? ஏன் உனக்கு எதுவும் தேவைப்படுதா? இல்ல கேட்டேன். அதுக்கு முதல் குழுவுல சேர்ந்திருக்கணும். உன் அத்தைக்காரியை தான் ஆரம்பத்திலே கூப்பிட்டேன், அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது வரமாட்டேன்னு சொல்லிட்டா. எப்படிக்கா சேர்றது, என்ன இது? அது ஒண்ணு இல்லம்மா, குழுல நம்மளும் ஒரு மெம்பரா சேரணும், மாசம் மாசம் குழுவுக்குன்னு இவ்வளவு காசு கட்டணும்னு இருக்கு, அதை நம்ம கட்டணும். அதை அவங்களே வச்சுக்க மாட்டாங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு நம்மகிட்ட திருப்பி வட்டியோட கொடுப்பாங்க. ஓ அக்கா, இந்த லோனு அது வாங்கிக்கலாமா? குழுவுல சேர்ந்தாலேவும் நமக்கு ஏதாவது அமௌண்ட் கம்மியா தேவைப்பட்டா குழுவுலேயும் உள்கடன் கொடுப்பாங்க, இல்ல அமௌண்ட் பெருசா தேவைப்பட்டுச்சுன்னா பேங்க்ல இருந்து வாங்கி கொடுப்பாங்க. பேங்க்ல இருந்து வட்டி அது ரொம்ப ரொம்ப கம்மி தாமா. மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க, அந்த அமௌண்ட்லயும் நம்ம அசலும் வட்டியும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம வாங்குற காசை பொறுத்துமா, இருபது மாசம், இருபத்தி நாலு மாசம், பத்து மாசம் அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஓ என்னம்மா ஏன் கேக்குற? இல்லக்கா, இந்த குழுவுல நாங்களும் சேரலாமா? ஏன் அமௌண்ட் தேவைப்படுதா? இல்ல விவரம் சொன்னீங்கன்னா. சரி, நான் குழு தலைவிட்டேனா கேட்டு சொல்றேன். டக்குன்னு யாரையும் சேர்க்க மாட்டாங்க, நான் வேணா கேட்டு பாக்குறேன். சரிங்கக்கா, கேட்டு உடனே சொல்றீங்களா? ஆ இன்னைக்கு சாயங்காலம் இல்ல நாளைக்கு காலையில கூட சொல்றேன். ஆ சரிங்கக்கா. சரி வாரேன், உங்க அத்தை உன் புருஷன்ட்ட கேட்டு சொல்லு. ஆ சரிக்கா. இத கேட்டதும் அஞ்சலிக்கு ஒரு சந்தோஷம், நாம ஏன் இந்த லோனை வாங்கி கடைய போடக்கூடாதுன்னு. நான் இதெல்லாம் செட் ஆகுமா? சரி ஓகே, முத அந்த பக்கத்து வீட்டுக்காரக்கா குழு தலைவி கிட்ட கேட்டு என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
ஆ அஞ்சலி, கையில இந்த பத்தாயிரமா செலவாயிடுச்சு. இந்த கடையில பத்து நாளைக்கு ஒருக்கா சம்பளம் கொடுப்பாங்களாம். நாளைக்கு சம்பளம் வந்துரும். ஆனா வர்றது மூவாயிரம் கூட வராது.
அதை வச்சுதான் அடுத்த பத்து நாள்
பாத்துக்கலாங்க. அப்புறம் என்னங்க, பக்கத்து வீட்டுக்காரக்கா நேற்று வந்தாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க கிட்ட குழு லோனு.
ம் சொல்லு. அதான் குழுல சேர்ந்துருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னியே.
இல்லைங்க, அவங்க கேட்டுட்டு வந்து சொல்கிறேன். நாங்கள் சொன்னால் நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலாமா?
ஆ, ஒண்ணு பண்ணணும்னு முடிவு எடுத்தாச்சு. இது வரைக்கும் இதை பத்தி எல்லாம் யோசிச்சது கூட கிடையாது. இப்ப நீ தான் இதற்கெல்லாம் முயற்சி பண்றியே, பண்ணு, என்னதான் நடக்குதுன்னு பாத்துலாம்.
ஆ சரிங்க. அந்த அக்கா வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்புறம் என்னென்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்.
ம் ஆமா, அம்மா எங்க?
தெரியலங்க, அப்போதே வெளியே போனாங்க. பக்கத்து வீட்டில் எங்கேயாவது உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் சரி சரி. ஆ அப்புறம் ஷாலு கிட்ட நீ எதுவும் பேசிக்காத. வர வர அளவுக்கு மீறி பேச ஆரம்பிச்சிட்டா. அவதான் அறிவில்லாம பேசுறானா, நீ எதுவும் தேர்த்து பேசாத. இதனால வீட்டுக்குள்ள நிம்மதி தான் போகும்.
ம் சரிங்க.
சரி கிளம்புறேன்.
ம் இந்த மாதிரி திருநா எல்லாத்தையும் சொல்லிட்டு கிளம்பும் போது வந்தாங்க பாருங்க.
அடியே என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்க? அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில தேர இழுத்து தெருவுல விட்ட கதையா? இந்த குடும்பத்தையே கடன்ல நிக்க வைக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேல.
என்னத்த சொல்றீங்க?
மா
ராஜா, இதுக்கெல்லாம் நீயும் உடந்தையா?
என்னம்மா சொல்ற?
என்னடா என்ன சொல்றேன்னு கேக்குற? பக்கத்து வீட்டுக்காரிட்ட கடன் வாங்குறத பத்தி பேசியிருக்கா.
அத்தை, அது கடன் கிடையாது.
கடன் கிடையாதுன்னா என்ன காசு கொடுத்தா திருப்பி கேட்க மாட்டானா? ஓசிக்காடி குடுக்கறான், வட்டி எதுவும் வாங்க மாட்டானா?
அத்தை, அது கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கறது. நமக்கு வட்டி எல்லாம் கம்மி தான். அது மாதிரி மாசம் மாசம் நம்ம கெட்டும் போது முதலும் சேர்ந்து அடைஞ்சிரும்.
அடச்சி வாய மூடு. இப்படிதாண்டி ஏதாவது உன்னை இழுத்து வைப்பேன்னு நினைச்சேன். மாசம் மாசம் வீட்டு செலவுக்கே வருமானம் கண்டும் காணாமையும் போகுது. இதுல எங்கிட்ட கூடி மாசம் மாசம் எடுத்து கடன் அடைக்க?
அதெல்லாம் பாத்துக்கலாம் அத்தை.
என்ன தேடி பாப்ப? தெரிஞ்சு போச்சுடி, தெரிஞ்சு போச்சு. இந்த குடும்பத்தை நடு தெருவுல நிப்பாட்ட முடிவு பண்ணிட்ட.
ஐயோ அம்மா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு. இப்பவே எல்லாத்தையும் நம்ம பண்ணல.
டேய் டேய், தன்மானம் சுயமரியாதை அப்படி இப்படின்னு என்னென்னத்தையோ பேசி ஓ மண்டையும் கழுவி இப்ப பாரு கடன் வாங்குறதுல வந்து நிப்பாட்டிட்டா. டேய் ராஜா, இப்ப வரைக்கும் நம்ம வீட்டுல கடன்கிற பேச்சு கூட வந்தது இல்லடா. யார்கிட்டயாவது ஒரு நய பைசா கடன் வாங்கியிருப்போமா? இதெல்லாம் நம்ம வீட்டுக்கே பழக்கம் இல்லாதது. இந்த கடனு கடன்னு ஏதாவது யாராவது பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் பொல்லாதவள ஆயிடுவேன்.
ஐயோ அத்தை, புரியாம பேசாதீங்க.
எனக்கு எல்லாம் புரிய தாண்டி செய்து. கடன் யார்கிட்ட வாங்கினாலும் கடன் தான்.
இங்க பாருங்க, முத அவங்க கடன் கொடுக்கறேன் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கல. அவங்க கிட்ட நான் என்ன விவரம் தான் கேட்டேன். அதுங்களே இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்க. வீட்டுல பெரியவங்க இருக்கிறவங்க சின்னவங்க ஏதாவது செஞ்சா அதை என்கரேஜ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அதை செய்யாத இதை செய்யாத அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு இப்போ வரைக்கும் நயா பைசா கடன் வாங்கி பழக்கம் இல்லையா? ஆரம்பத்திலேயும் யார்கிட்டயாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி உங்க மகனுக்கு சொந்தமா ஒரு மளிகை கடை வச்சு கொடுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் அவங்க லெவலே வேற மாதிரி இருக்கும். நம்மளால முடியாத பட்சத்துக்கு நம்ம முன்னேறணும்னு நினைக்கிற பட்சத்துக்கு யார்கிட்டயும் இப்படி நம்மளால முடிஞ்ச தொகையை வாங்குறது தப்பு இல்ல. பத்தாயிரம் வாங்கினோமா அது லாஸ் ஆயிடுச்சா, அடுத்து பத்து அடுத்து பத்து அப்படியே போய்கிட்டே இருந்தாதான் நம்ம நடு தெருவுல வந்து நிப்போம். எல்லாமே அளவோட இருக்கிற வரைக்கும்.
ஏய் நிறுத்துடி, உனக்கு இதெல்லாம் புரியாது. இப்ப வாங்குவ, அடுத்து நட்டமாகும், திரும்ப இதை நட்டத்தை அடைக்க திரும்பவும் வாங்குவ. இதே ஒரு பழக்கமா தான் மாறும்.
ஐயோ இல்லத்த. ஏ பஞ்சவர்ணா, நினைச்சேன் நினைச்சேன் வந்து சண்டை தான் போட்டுட்டு இருப்பேன்னு.
ஏய் நீ எதுக்கு இங்க வந்த? நான் தான் பேசிக்கிறேன்னு சொன்னேன்ல.
ஐயோ அக்கா, நான் குழு தலைவிட்ட வேற கேட்டுட்டேன். நான் இப்ப திருப்பி போய் என்ன சொல்லுவேன்? அக்கா கேட்டீங்களா?
ஏ ஏ
என்னக்கா என்ன சொன்னாங்க?
சுதா, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, என் குடும்ப விஷயத்துல தலையிடாத.
நீங்க சொல்லுங்கக்கா, வேலை விஷயமா பேசிட்டு இருக்கோம், அது எங்க அத்தைக்கு பிடிக்கல. ஹெல்ப் பண்ணுங்கக்கா, அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க. அதை சொல்ல தானே வந்தேன். உங்க அத்தைக்காரி வந்து எதையுமே சொல்லாதன்னு என் கூட சண்டை போட்டுட்டு வந்தா. அவ ஆரம்பத்துல இருந்தே நொய்யி நொய்யின்னு தான் இருப்பா, புரிஞ்சுக்கவும் மாட்டா, இதை எதை இப்படி செய்யுங்கன்னு சொல்லவும் மாட்டா.
என்னடி என்ன?
சரிங்கக்கா, நீங்க சொல்லுங்க. குழுவுல சேர்ந்தவங்க ஒருத்தவங்க திடீர்னு மகன் கூப்பிடறான்னு வெளியூருக்கு போயிட்டாங்களாம். நீ அவங்களால குழு காசு கட்ட முடியாதுன்னு சொல்லிருக்காங்க. அதனால குழு தலைவி அவங்க கணக்கை முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஒரு ஆள் குறையுது, அதுக்கு நீ வந்து சேரணும்னா சேர்ந்துக்க சொன்னாங்க. அக்கா, நான் நான் அதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்னும் பெருசாலாம் இல்லம்மா, உன் பேரை கொடுத்துரு, அப்புறம் அந்த ஐடி ப்ரூஃப் எல்லாம் கேட்பாங்க, என்னென்னு கேட்டு கொடுத்துட்டேனா அப்புறம் நீ மாசம் மாசம் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். இப்பதான் எங்களுக்கு கணக்கை முடிச்சுட்டு திரும்ப ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சாங்க, அதுக்கு உன்னையும் சேர்த்து மொத்த காசையும் கட்ட சொல்றாங்களான்னு தெரியல. அது என்னன்னு பார்த்து நீ தலைவி கிட்ட பேசிக்கிட்டேனா அதுக்கப்புறம் நீயும் குழுவுல ஒருத்தி தான். எல்லாம் ஓகேக்கா, ஆனா அந்த லோனு தலைவி கிட்ட பேசுமா, நீ ஏதோ வேலை விஷயமான்னு சொன்ன, தொழிற்கடன் கூட வாங்கி கொடுப்பாங்க, அதெல்லாம் உடனே கவர்மெண்ட்ல அப்ரூவல் ஆகுமா? இப்ப வேணா வாரியா குழு தலைவி கிட்ட பேசுறியா? சரி வாரேன்க்கா. எனக்கு கூட்டிட்டு போவீங்களா? பக்கத்துல தாமா, நடந்து போயிட்டு வந்துடலாம்.
ஏ சுதா,
அத்தை ப்ளீஸ் அத்தை, உங்களுக்கு பிடிக்கலாட்டி நீங்க ஒதுக்கிக்கோங்க, எங்களை எதையும் செய்ய விடாம தடுக்காதீங்க.
அடியே இது ஏன் வீடுடி?
அதுக்காக நாங்க எதுவும் செய்யாமலாம் இருக்க முடியாது.
ராஜா.
ஆ சுதாக்கா, இது சேஃப் தானே, ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
சொல்லியா?
ஏன்னா இத பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது.
ஐயோ தம்பி, இதுலலாம் சேர்ந்து உங்களுக்கு லோன் கிடைச்சிச்சுன்னா யோகான்னு நினைங்க. வட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. வாங்குற பணத்துக்கு நம்ம கிட்டயே மாசம் எத்தனை மாசம் கட்டணும்னு கேட்பாங்க. நம்ம இருபது மாசம்னு சொல்லலாம், இல்ல முப்பது மாசம் கூட சொல்லலாம். நமக்கு தகுந்த மாதிரி நம்ம பணமும் கட்டிக்கலாம். இந்த குழுவில தான் இடம் கிடைக்காத நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த பிள்ளை கேட்டதும் அங்கேயும் ஆள் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. பார்த்து நீங்க என்ன ஏதுன்னு ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆ சரிக்கா. ஆ அஞ்சலி
கூட போயிட்டு வரட்டாங்க.
ம் போ.
ஆ சரிங்க.
டேய் டேய், என்ன இந்த வீட்டுல ஒருத்தையே யாருமே நினைக்கல.
அம்மா ஏமா? அஞ்சலி நீ கிளம்பு, நானும் கடை கிளம்புறேன்.
ஆ சரிங்க. அக்கா இப்ப ஏதாவது எடுத்துட்டு வரணுமா? இப்ப வந்து பேசிக்கோமா, அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்களோ நீ பார்த்து எடுத்துட்டு வந்து கொடுத்துரு. ஆ சரிங்கக்கா, வாங்க போலாம். ம்.
ஏ ஏ போகாதடி ராஜா.
மா கடன் வாங்குறது தப்பு, இவ்வளவு நாள் ஒரு நய பைசா கூட நான் வாங்கினது இல்லைன்னு சொல்ற நீ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்ன என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்ன ஞாபகம் இருக்கா?
என்னடா?
என் அப்பாவுக்கு நோய் வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்த படுக்கையா இருந்தப்போ பார்க்க காசு இல்ல, வசதி இல்ல, அதனால உங்க அப்பாவுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் பார்க்காம நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாரு. அப்போ நான் கொஞ்சம் யோசிச்சு யார்கிட்டயாவது அஞ்சோ பத்தோ கடனை வாங்கியாவது உங்க அப்பாவை நான் கொஞ்சம் பார்த்து விட்டுருந்தேனா அவர் இந்நேரம் உயிரோட இருந்திருப்பாருன்னு சொல்லியிருக்காமா. மறந்துட்டியா?
ஆ ராஜா.
அப்ப நீ அப்பாவை சரியா பாத்துக்கலன்னு இப்போ வரைக்கும் நீ கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்க. இப்போ வரைக்கும் எங்களையும் அப்பா இல்லாத புள்ள நீ எந்த வம்புக்கும் போகாத, அதை செய்யாத இதை செய்யாத, நம்ம ஊரை தாண்டி போகாத, உனக்கு ஒண்ணும் தெரியாது தெரியாதுன்னு இந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுற மாதிரி ஒரே இடத்துலதான் நாமளும் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கோம். அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நம்மளோட நிலைமை ஒரே நிலைமை தான். ஒரு படி ஏறணும்னு இப்போ வரைக்கும் ஒரு சின்ன முயற்சி கூட பண்ணது இல்ல. ஆனா அஞ்சலி ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறா. அவளுக்கு சப்போர்ட்டா நம்ம இல்லனாலும் அவளுக்கு தடை போடாம இருந்தா அவளால முடிஞ்சதை செஞ்சு பாக்கட்டுமேமா, நம்ம குடும்பத்துக்காக தானே செய்யறா.
ஆ, இல்ல ராஜா.
எனக்கு புரியுதுமா, நம்ம பேச்ச இவ்வளவு நாள் நம்ம மகன் கேட்டவன் இப்போ பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு அலையிறானேன்னு. ஆனா இப்பவும் நான் என் வாழ்க்கையை மாத்தல. ஆ அப்பா மாதிரி எனக்கும் திடீர்னு உடம்பு முடியாம போய் இல்லம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கிற நிலைமை இல்ல ஏதாவது ஒரு ஆபரேஷன் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா என்னம்மா பண்ணுவ?
டேய் என்னடா?
அப்பா விட்ட மாதிரி என்னையும் விட்டுருவியாமா?
ராஜா,
இவ்வளவு நாள் தலைவலி காய்ச்சல்னு ஹாஸ்பிட்டல் அப்பப்போ போக வர பாத்துக்கிட்டோமா? யாருக்கு எப்ப என்னன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒண்ணுனா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் செலவானா கூட செலவு பண்றதுக்காவது கையில காசு வேணுமா?
என்னடா?
அவ படிச்சிருக்கா, கொஞ்சம் மாத்தி யோசிக்கிறா. எல்லாம் நமக்காக நினை. அவ பேச்ச நான் கேட்கறேன்னு நினைக்காத. இதே இது உன் மக இதெல்லாம் சொன்னா கேட்க தானே செய்வ? அந்த மாதிரி நினை. மாறுதான் பாக்கலாம். நான் கடை கிளம்புறேன், லேட் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் எனக்கு சாப்பிடுற அரை மணி நேரம் டைம்ல பத்து நிமிஷத்தை புடிச்சிட்டு இருபது நிமிஷத்துல சாப்பிட்டுவான்னு சொல்லுவான். அதனால நான் கிளம்புறேமா.
ராஜா.
பஞ்சவர்ணம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம மகன் ராஜா சொல்றது எல்லாமே உண்மைதான். அந்த டைம்ல யார்கிட்டயாவது கைமாத்தாவோ இல்ல கடனாவோ காசு வாங்கி ட்ரீட்மெண்ட் பாத்திருந்தா இந்நேரம் திருநாவோட அப்பா உயிரோட இருந்திருப்பாங்க. இப்பவும் நம்ம மகன் ஏன் பேச்ச கேட்காம பொண்டாட்டி பேச்ச கேட்கறானேங்கிற கோபத்துல எல்லாத்துக்கும் தடை போட்டா நம்ம மகன் தான் காலம் பூரா கஷ்டப்படணும்னு பஞ்சவர்ணம் மருமக ஏதாவது பண்ணனா பண்ணட்டும், எல்லாம் நல்லபடியாவே நடக்கட்டும், நீ நாம எதையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து அமைதியா இருக்காங்க. கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. கடன் அன்பை மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையே கூட முறிக்கும். ஆனா ஒரு உயிரை காப்பாத்த ஒரு அவசர செலவுக்கு நம்மளால கட்ட முடியும், நமக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கும் போது நம்ம சக்திக்கு உட்பட்டு கடனை வாங்கி அது உருப்படியான வேலையை பார்க்க செலவு பண்ண தப்பு இல்லைன்னு திருநா அஞ்சலி மட்டும் இல்ல இப்ப பஞ்சவர்ணமும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அஞ்சலிக்கு கடன் கிடைக்குமா? நம்ம திருநா மளிகை கடை வச்சிருவாரா? சுயமா சொந்த கால்ல ஏன் வேலைடா, எதுக்காகவும் யாருக்காகவும் நான் கோணி குறுகியோ மண்டியிட்டோ நிக்க மாட்டேன், நான் நானா இருப்பேன் அப்படின்னு திருநா அவர் சொந்த கால்ல நிப்பாரா? வாங்க வாங்க பாத்திரலாம். இது நாலு நாள் கழிச்சுங்க. இவங்க தான் குழு தலைவி சுதாவோட அஞ்சலி வந்து தலைவி கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டாங்க. அவங்களும் ஓகே, குழுவுல ஒரு ஆளை உங்களை சேர்த்துக்கிறேன், தொழிற்கடனும் வாங்கி கொடுக்குறேன், நம்ம குழுவுல எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த கடன் கொடுக்கறதுக்கு முன்ன கவர்மெண்ட் ஆபீசர்லாம் நம்ம குழுவுக்கு வந்து நம்ம கிட்ட பேசி யார் யாருக்கு லோன் கிடைக்கும்னு அவங்க ப்ரூஃப் எல்லாம் வாங்கிட்டு இத்தனை நாளா லோன் வந்துருங்கிறதையும் சொல்லிட்டு போவாங்க. அதனால இங்க பாரு அஞ்சலி, நீ சொன்னனால உன் பேரையும் சேர்த்து எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன். தொழில் வைக்க கடன் அவசியம் கேக்குற, அதுக்காக தான் நீ குழுல சேர்ந்த நாலு நாளே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிருக்கேன். நாளை காலைல சார் பத்து மணிக்கு வந்துருவாரு, கரெக்டா வந்துரு. நான் சொன்ன ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு. ஆ சரிங்கக்கா. அக்கா அமௌண்ட் எவ்வளவு வரும்? அது நாளைக்கு சார் பார்க்க வரவங்க சொல்லுவாங்கம்மா. உனக்கு எவ்வளவு தேவைப்படுது? ஒரு லட்சம். அதெல்லாம் வாங்கிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. சரிங்கக்கா. இங்க பாருமா, வந்தவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. ஆமா, அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறதும் தப்பு. அவங்க பத்து மணிக்கு வராங்கன்னா கரெக்டா வந்துருவாங்க. நீங்க கொஞ்சம் சீக்கிரமே வரணும். சுதா, நம்ம குழுவோட எல்லாத்தையும் சொல்லி நாளைக்கு ஒரு ஒன்பதே முக்காக்கு இங்க வர சொல்லிடு. ஆ சரிங்கக்கா. சரிம்மா, நாளைக்கு பார்க்கலாம், கிளம்பு. சரிங்கக்கா. ஆ அக்கா போலாமா? இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ஆமாக்கா. நாளைக்கு ஆனா கரெக்டா வந்துருமா, லேட் பண்ணிட்டேனா அப்புறம் உனக்கு லோன் கிடைக்காது. இல்ல கரெக்டா வந்துருவேன்க்கா. இங்க தானக்கா வரணும்? ஆ இங்க இல்லம்மா, நம்ம குழுவோட ஆபீஸ் இன்னொரு நாலு தெரு தள்ளி போனோம். சுதா கூட்டிட்டு போய் இப்பவே காமிச்சிரு, இல்ல நீ நாளைக்கு கையோட கூட்டிட்டு வந்துரு. இல்லக்கா, நாளைக்கு நான் கோவிலுக்கு அதுன்னு போவேன், நான் நேரா குழுவுக்கு தான் வருவேன். இப்ப நான் வரியாமா? கூட்டிட்டு போய் காமிச்சிரவா, நாளைக்கு கரெக்டா வந்துருவேல. ஆ சரிங்கக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா. ஆ சரி சரி, கிளம்புங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு நம்ம குழுவோட ஆபீஸையும் சுதா அஞ்சலிட்ட காமிச்சிட்டு எல்லாம் அவரால் வீட்டுக்கு போயிட்டாங்க. நாளை காலைல பத்து மணிக்கு அஞ்சலி இங்க வந்தா அடுத்த ஒரு வாரத்துல லோன் வந்துரும். அஞ்சலிக்கும் சரி திருநாவுக்கும் சரி அவ்வளவு சந்தோஷம். நம்ம ஏதோ ஒண்ணு முயற்சி பண்ணோம், அது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்பா இந்த அளவுக்கு நடந்திருக்கு. இனி இதுக்கு மேலையும் நம்ம சாதிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்புல ரொம்ப ரொம்ப கான்பிடண்டாவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தாங்க. நாளைக்கு காலையில விடிஞ்சிருச்சு.
என்னடி காலேஜ் கிளம்பிட்டியா?
நான் கிளம்புறது இருக்கட்டும், நீ எங்க கிளம்புற?
அதான் உன் அன்னிக்காரி இன்னைக்கு லோன் வாங்க கையெழுத்து போட போறாளாம், அதான் அப்படியே கூட போவோன்னு.
பாப்பா அப்படியே மருமகளை நம்பிட்டேல.
ஷாலு
ஆ, அவ உன்னையும் நல்லா ஏமாத்திட்டா. அவளை நம்பி கடைசியில நீ பாரு என்ன நிலைமையில வந்து நிக்க போறேன்னு.
இங்க பாருடி, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உன் அண்ணன் சொன்ன பிறகுதான் எனக்கே தோணுது, இத்தனை நாள்டி உங்க அப்பாவை இப்படி விட்டுட்டோமே நான் கஷ்டப்பட்டு அழுதுருக்கேன். அதுவும் இல்லாம அன்னைக்கு அந்த கடையில முதலாளி நம்ம அண்ணனை திட்டினதும் மனசு அப்படி வலிச்சதடி. இன்னும் அந்த வலி அப்படியே தான் இருக்கு. இருந்தாலும் என்ன பண்ண, உன்னையும் கரை ஏத்தி ஆகணும். காலேஜ் தான் படிப்பேன், காலேஜுக்கும் போக ஆரம்பிச்சிட்ட. இதுக்கெல்லாம் ஒரே வழி உன் அண்ணன் சம்பாத்தியம் ரொம்ப முக்கியம். இங்க பாரு, கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டி வந்ததும் பொண்டாட்டிக்கு தான் எல்லாம் பாப்பேன்னு இப்ப வரைக்கும் உன் அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லல. அது மாதிரி உன் அன்னிக்காரியும் என்ன அங்க கூட்டிட்டு போ, இங்க கூட்டிட்டு போ, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, இப்ப வரைக்கும் ஏதாவது சொல்லியிருப்பாளா? நம்ம வீட்டு நிலைமையை தெரிஞ்சு அதுக்கு தக்கன அனுசரிச்சு தான் வாழ்றா. ஏதோ ஒண்ணு முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உதவியே இல்லைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாம இருப்போன்னு நான் பேசாம இருக்கேன். நீயும் அந்த மாதிரியே இரு.
எப்ப எப்ப ஊர் உலகத்துல இல்லாத மாமியாரு, ஆ உன்ன மாதிரி மாமியாரு யாருமே இருக்க மாட்டாங்க.
ஏண்டி?
என்ன சப்போர்ட் பண்ற உன் மருமகளுக்கு? அவ படிச்ச திமிர காமிச்சிட்டு என்னம்மா வீட்டுல ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா? இங்க பாருமா, என் மூஞ்செல்லாம் பார்த்தா அப்படி திருப்பிக்கிட்டு போறா. இவளுக்கெல்லாம் லோன் கிடைச்சி இவெல்லாம் அண்ணனை சொந்த தொழில் வைக்க சொல்லி முன்னேறி மட்டும் வந்துட்டா நினைச்சுக்கோ, உன்னை நடு தெருவுல நிக்க வைப்பாமா.
ஏய் நின்னா நின்னுட்டு போறேன். என் மகன் நல்லா இருப்பான்ல, அது போதும்.
அப்ப நானு
ஆ உன்னதான் காலேஜ் படிக்க வைக்கிறான்ல, அடுத்து வேலை பார்த்து பொழைச்சுக்கோ.
மா
சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு நானே இப்பதான் மனசு மாதிரி பேசாம இருக்கேன். இதோ இவ்வளவு நாள் நமக்கு தோணுச்சா, வீட்டு பக்கத்திலே சுதா லோனை வாங்க அடைக்க எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. அவ புருஷனும் கூலி வேலை தான் பாக்குறான். ஆனா வீட்டுல வாஷிங் மிஷின், பிரிட்ஜ் எல்லாம் இருக்கு. நம்ம இவ்வளவு நாள் என்னடி பண்ணிருக்கோம்? இத பத்தி யோசிச்சது கூட கிடையாது. என்னமோ அவ யோசனை பண்ணி எதையோ பண்ணணும்னு நினைக்கிறா, பண்ணிட்டு போறா. நீ எதுவும் வாயை திறக்காத.
திறக்க மாட்டேமா, திறக்கவே மாட்டேன். ஆனா உன்னை நம்ப வச்சு கழுத்து அறுப்பா பாரு. உனக்குலாம் இப்ப புரியாது, உன்னையும் கஷ்டப்படுத்துவா. ஆஹா, கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கா, அது புரியும் போது அறிவு வரும்.
ஏய் போடி, எனக்கு இருக்கிற அறிவு போதும். நீ வர வேண்டியதான் வர. போ போ, தின்னுட்டு காலேஜ் கிளம்பு. உன் அண்ணன் கடைக்கு கிளம்பிட்டு இருக்கான், இப்ப போயிடுவான். நான் சுதா கூட கோயிலுக்கு போயிட்டு நேரா உங்க குழுவுக்கு வந்துருவேன். அதனால தின்னுட்டு நீயா டிஃபன்ல பேக் பண்ணிட்டு கிளம்பு.
போறேன். ஒரு நாள் உன் அண்ணி அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டா நீ என்கிட்ட புலம்புவேல, அப்ப உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஏ ஏ ஷாலு,
இந்த ஷாலு கொஞ்சம் கூட மாறலங்க. இருனா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாத, இந்த மாதிரி இரு, நீட்டா இரு, அதை செய் இதை செய், காலேஜ் விட்டா சீக்கிரம் வீட்டை பார்த்து வா, ஃப்ரெண்டு கூட எங்கேயும் ஊர் சுத்தாத, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா காலேஜுக்கு போனதுல இருந்து சொல்ல ஆரம்பிச்சதும் இதெல்லாம் நம்ம அண்ணி சொல்லி கொடுத்ததா சொல்றான்னு இந்த ஷாலுக்கு அவங்க அண்ணி மேல சரியான கோபம். அதாங்க இந்த பேச்சு பேசிட்டு போறா.
ஆ அத்தை.
நான் சுதா கூட கோவிலுக்கு போயிட்டு அப்படியே அந்த குழு ஆபீஸ்க்கு வந்துடுறேன். நீ வீட்ல இருந்து வந்துருவேல, பாதை தெரியும்ல?
தெரியும் அத்தை, நேற்று சுதாக்கா காமிச்சாங்க.
ஆ சரி சரி, பாத்து வா. ஆ, அப்புறம் என்னென்ன தேவைன்னு சொன்னியே எல்லாத்தையும் எடுத்துக்கோ.
ஆ சரிங்க அத்தை.
ஆ, அப்புறம் சுதா சொன்னா கரெக்டா டயத்துக்கு போகணும்னு. அந்த சார் கிளம்பி போயிட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு லோன்லாம் கிடைக்காதான். அதனால கரெக்ட் டயத்துக்கு வந்து நிக்கணும், நிக்காத, முன்ன குடி வா.
ஆ சரிங்க அத்தை, உங்கள் மகன் கடைக்கு போனதும் ஷாலு காலேஜுக்கு போனதும் வீடை பூட்டிட்டு அப்படியே வந்துடுறேன்.
ஆ சரி சரி, என் மகன்கிட்ட சொல்லிடு, நான் கிளம்புறேன். சுதா அப்பவே கிளம்பிட்டா.
ஆ சரிங்க அத்தை. இந்த மாதிரி சொல்லிட்டு பஞ்சவர்ணமும் கிளம்பிட்டாங்க. திருநா.
அஞ்சலி,
என்னங்க இன்னைக்கு போயிட்டு வரேன், எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் இந்த அளவுக்கு நாங்க யோசிச்சது கூட கிடையாது. இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்துட்ட, இனிமேல் எல்லாம் நல்லதே நடக்கும். ஆ அஞ்சலி, நினைச்ச மாதிரி லோன் கிடைச்சு நம்ம சொந்தமா ஒரு மளிகை கடை வச்சுட்டோம்னா இந்த உலகத்திலே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவன் நான் தான் சொல்லுவேன்.
சொல்லுங்கங்க.
ஏன்னா இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில இருந்து என்னோட கனவு. ஒரு நிமிஷம் கூட உட்கார விடாம சாப்பிட விடாம, டே இங்க வா, அதை செய் இதை செய், அவ்வளவு வெயிட்டா இருக்கும். ஒரு ஆளா நம்மள தூக்க விடுவாங்க. தூக்கிட்டு வந்து போடு, சம்பளம் வாங்குறேல, எவ்வளவோ ஏளனமா பேசியிருக்காங்க. எல்லாத்தையும் தாங்கிட்டு பல்ல கடிச்சிட்டு வேலை பார்த்தேனா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. ஆனா இப்போ யாரோட டார்ச்சரும் இல்லாம எனக்கு நான் தான் ராஜா, நான் தான் மந்திரின்னு நான் சுயமா வேலை பார்த்தேனா அஞ்சலி, நான் ரொம்ப
என்னங்க நீங்க ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கும். இன்னைக்கு நான் போய் சைன் பண்ணிட்டா போதுங்க, அடுத்த ஒரு வாரத்துல லோன் வந்துரும். அப்புறம் பேங்க்ல போய் சைன் பண்ணி வாங்குறதா. இங்க பாருங்க, நம்ம வீட்டு பக்கத்துல இங்கே தான் மளிகை கடை இருக்கு. நீங்க அன்னைக்கு நம்ம சொந்தக்காரங்கன்னு ஒரு ஏரியாவுக்கு கூட்டிட்டு போனீங்கல்ல?
ஆமா.
அங்க அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, மளிகை கடைக்கு ரொம்ப தூரம் போகணும், பக்கத்துல இருக்கிறது ரொம்ப சின்ன கடையாம், எல்லா ஜாமானும் இருக்காதான், அதனால பொதுவா எல்லாரும் அங்க அவசரத்துக்கு மட்டும் தான் வாங்குவாங்களாம், மிச்சப்படி எல்லாத்தையும் மொத்தமா வாங்கினா ரொம்ப தூரத்துல தான் போகணும்னு சொன்னாங்க. அதனால நம்ம அந்த ஏரியாக்குள்ளேயும் அந்த கடையை தாண்டி கொஞ்சம் தள்ளி நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை பொருளும் வாங்கி வச்சா கண்டிப்பா நல்லா போகுங்க.
அஞ்சலி, நானும் இதைத்தான் யோசிச்சேன். நீ லோனா அது இதுன்னு ஏற்பாடு பண்ணும் போதேவும் கடை வச்சா நம்ம எங்க வைக்கலாம்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் யோசிச்ச அதே இடத்த தான் நீயும் சொல்ற.
அப்படியாங்க?
ஆமாமா. ஆ அங்க மட்டும் இல்ல, அங்க ஒரு கடையை பார்த்தும் வச்சிருக்கேன், விசாரிக்கவும் செஞ்சுட்டேன்.
என்னங்க வாடகை?
மாசம் ரெண்டாயிரம் ரூபாயா? ஆனா என்ன கொஞ்சம் சின்ன ரூம் தான், நம்ம பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி.
அதெல்லாம் பாத்துக்கலாங்க.
ம் சரிம்மா. சரி, நீ போயிட்டு என்ன ஏதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணு. கையில ஃபோன் வச்சுக்கோ, ஏன்னா நீ தனியா போறனால.
ஆ சரிங்கங்க.
நானும் கடை கிளம்புறேன். ஷாவல் கிளம்புனதும் கதவு பூட்டிட்டு போ.
ம் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரிம்மா, கவனம். போயிட்டு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
ஆ சரிங்கங்க.
இந்த சிரிப்பை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. சரிம்மா, கிளம்புறேன்.
ஆ போயிட்டு வாங்க.
ம்.
திருநா மனசுலயும் அஞ்சலி மனசுலயும் நாம ஒரு சொந்த கடை வைக்க போறோம்னு மனசுக்குள்ளே குதூகலமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே கை கூடி வந்த மாதிரி இருக்குல்ல. சரி சரி ஓகே ஓகே. ஷாலு இப்ப கிளம்பிடுவா. அஞ்சலியும் சாப்பிட்டுட்டு குழு ஆபீஸ்க்கு போலான்னு கிளம்பி இப்ப போக போறா. சரி ஓகே ஓகே வாங்க. அங்க அந்த சார் வந்துட்டாங்களா? கரெக்ட் டயத்துக்கு போய் நம்ம அஞ்சலி ஐடி ப்ரூஃப் எல்லாம் காமிச்சு சைன் பண்ணிட்டாங்களா? அடுத்த ஒரு வாரத்துல லோன் வந்துருமா? எல்லாத்தையும் பாத்திரலாம்.
ஹலோ ஆ அஞ்சலி, நான் சுதா பேசுறேன். அக்கா சொல்லுங்கக்கா. எங்கம்மா இருக்க? அக்கா வீட்டை விட்டு கிளம்பிட்டேன்க்கா, ரெண்டு தெரு தாண்டிட்டேன். இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்க்கா. ஆ ஓகே ஓகேம்மா. அக்கா சார் வந்துட்டாங்களா? இல்லம்மா, இன்னும் ஒரு வாரம் கால் நேரம் ஆகும். உங்க அத்தை தான் எங்க வந்துட்டு இருக்கேன்னு கேளுன்னு சொன்னாங்க, அதான் கேட்டேன். இல்லக்கா ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். சரிம்மா, அவசரமே இல்ல, வா வா. இப்பதான் ஒவ்வொரு ஆளா வந்துட்டு இருக்காங்க. ஆ சரிங்கக்கா. ஆ வச்சிடறேம்மா. ம். இங்க யார் இவ்வளோ ஸ்பீடா கார்ல வர்றது? யார் இது? இவங்களா யாரு? என்ன நடக்குது?
டேய் டேய், அவ வாய மூடுறோ, கத்தி ஊரை கூட்டிட போறா.
விடு விடு.
டேய் டேய், சவுண்ட் கொடுத்துட்டே இருந்தா ஒரு அரை அரைஞ்சு மயக்கம் போடவை.
இப்பதான் மயக்கம் தெளிஞ்சு அரை மயக்கத்துல இருக்கா, திரும்பவும் மயங்க வைக்கவா?
டேய், இந்த ஏரியால சுத்தி அவ்வளவா ஆள் கிடையாது. யாராவது ஒரு சில பேர் பார்த்துட்டாலும் பிரச்சனை ஆயிடும்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, பாத்துக்கலாம். முத இவள இந்த பின்னாடி காட்டுக்குள்ள இழுத்துட்டு போவோம். ஆ okay okay.
விடு அப்பா அப்பா.
என்னடி அப்பான்னு, உன் அப்பனுக்காக தாண்டி உன்னை தூக்கவே செஞ்சிருக்கு.
விடு, நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்,
ஏய் ஏய் எழுந்துருடி.
மாட்டேன், நான் வர மாட்டேன்.
டேய், இழுக்கிறது பெஸ்ட். தூக்குங்கடா, தூக்கிட்டு வாங்க. யாராவது போக்கவங்கள போக.
ஏய் எழுந்துருடி, எழுந்துரு.
இல்ல அப்பா. யார் இவங்க? என்ன நடக்குது எதுவுமே தெரியாம ஒளிஞ்சிருந்து அஞ்சலி எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கா. ஆனா அஞ்சலிக்கு ஒண்ணு நல்லா புரியுது, இந்த பொண்ணை ஏதோ மிஸ்யூஸ் பண்றதுக்காக எங்க இருந்தோ தூக்கிட்டு வந்திருக்காங்க. அஞ்சலி தனியா இருக்கா, அவளால என்ன பண்ண முடியும்? அதுவும் இல்லாம அஞ்சலி இனி கரெக்ட் டயத்துக்கு போனாதான் அவளுக்கு லோன் கிடைக்கும். அவ வாழ்க்கை ம்ஹும் அவ புருஷன் திருநாவோட வாழ்க்கை இந்த லோன்ல தான் இருக்கு. அதுவும் இல்லாம இப்ப கிளம்பி வரும்போது திருநா பேசுறத அஞ்சலி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தா. நான் கடையை பார்த்துட்டேன், வாடகை ரெண்டாயிரம், நம்ம அதுல கடை வச்சா நல்லா போகும். நான் யாருக்கும் அடிமை இல்லாம நான் என் சொந்த கால்ல நிக்க போறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் திருநா சொன்னத அஞ்சலி நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கா. இந்த பொண்ணை காப்பாத்தோம்னா நாம என்ன பண்ண முடியும்? அவங்க மூணு பேர் இருக்காங்க, நாம இங்க தனியா இருந்து எதுவுமே பண்ண முடியாது. யாரையாவது கூப்பிடலானா யார் வருவா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணா இது நமக்கு தெரியாத ஊரு, இதனால நம்ம புருஷனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா? நம்ம லோன்ல தான் நம்ம வாழ்க்கையே இருக்கு, இந்த லோனே கிடைக்காம போயிடுமா? இப்ப நம்ம என்ன பண்றது? இந்த மாதிரி ஏகப்பட்ட சிந்தனையில என்ன பண்ணன்னு தெரியாம அஞ்சலி முழிச்சுக்கிட்டு இருக்கா. பணமா இல்ல ஒரு பொண்ணோட வாழ்க்கையா? அந்த பணம் வந்துச்சுன்னா நம்ம குடும்பத்தோட வாழ்க்கையே மாறும். ஆனா அந்த பணம் வேண்டாம் நினைச்சா இந்த பொண்ணோட வாழ்க்கை மட்டும் மாறும். அஞ்சலி என்ன பண்ண போறா? குல ஆபீஸ்க்கு மாமியார் போயாச்சு, அவங்க வேற அடிக்கடி போன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாம மட்டும் அங்க போகல, வீட்டுல இன்னும் இதுக்கு மேல பெரிய பிரச்சனை எல்லாம் வரும். அதனால அஞ்சலி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரி எவ்வளவு நேரம் வாட்ச் பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி நாளைக்கு பார்க்கலாம் அஞ்சலி என்ன பண்ண போறாங்க. அஞ்சலியோட வாழ்க்கை மாறுதா இல்ல அந்த பொண்ணோட வாழ்க்கை மாறுதா என்னன்னு பார்க்க நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க எனக்காக. அப்புறம் அப்புறம் உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு எப்பவும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. திரும்பவும் நாளைக்கு மாலை சந்திக்கலாம். பாய். இப்படிக்கு உங்கள் Leelaganesh. <laughs> Bye friends.